அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். His everlasting arms, அவருடைய கரங்கள் தான் நமக்கு ஆதாரமா. இன்றைக்கி நம்ம என்ன யோசிக்கிறோம்? சித்தப்பாவுடைய கரங்கள் ஆதாரம், மாமாவுடைய கரங்கள் ஆதாரம், ரிலேஷன்ஸை அவங்க கரங்களை நம்ம எதிர்பார்க்குறோம். ஏதோ ஒரு உதவி தேவை அப்படின்னா நம்ம அவங்ககிட்ட போய் கையை நீட்டுக்கிறோம். இதை யோசிக்கிறோமா? மோசே சொல்கிறான், his everlasting arms, அது நம்முடைய ஆதாரம். மனுஷன்கிட்ட போய் நான் இப்படி கையை நீட்ட போகிறதில்ல, தேவன்கிட்ட போய் இப்படி நீட்ட போகிறேன். ஏன்னா அவருடைய கரங்கள், அவருடைய நித்திய புயங்கள், அதுதான் என்னுடைய ஆதாரம். ஆமாம், நிச்சயமாக நமக்கு அநேக மனிதர்கள் மூலமாக உதவிகள் வருகிறது. ஆனால் நம்முடைய உதவியின் ஆதாரம் யாருன்னா கர்த்தர் தான். கர்த்தர் அந்த மனுஷனை அனுப்பலைன்னா எங்கேருந்து நமக்கு உதவி வரப்போகுது? அப்போது நம்ம ரிசோர்ஸஸ் பின்னாடி போகிறதில்ல, ரிசோர்ஸஸை பார்த்து அது பின்னாடி தொங்கிட்டு அவங்களையே பெரிய ஆளாக வச்சுட்டு அவங்கள நம்பி நம்ம இருக்கிறதில்ல. Source, yes, we have many resources, but there is only one source, that is God. அவர் தான் நம்முடைய ஆதாரம். ஆதாரம் நீர்தானையா. அப்போ மோசே அவரை காமிக்கிறான். இவங்கெல்லாம் இன்றைக்கி அவரை பெருசாக நினைக்கும் போது அவர் தேவனை காமிச்சிட்டு போகிறார். பாருங்க, அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அநாதி தேவன், அந்த வார்த்தையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அநாதி தேவன், வெறும் தேவன்னு சொல்லலை, அநாதி தேவன்னு சொல்கிறான். அநாதி தேவன்னா ஆதி முதல் இருக்கிறவர், அவருக்கு ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை. அப்பேற்பட்ட தேவன் உனக்கு அடைக்கலம். அப்படின்னா என்ன சொல்ல வரான்? நான் சாக போகிறேன், எனக்கு இப்போ ஒரு முடிவு வரப்போகுது, ஆனால் அவர் நித்திய நித்தியமாக இருக்கிறவர், அவர் அநாதி காலங்களாக இருக்கிறவர், அவருக்கு ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை. எனக்கு முடிவு இருக்குது, ஆனால் அவருக்கு முடிவே இல்லை. அவர் சொல்கிறாரு, எனக்கு எண்டே கிடையாதுடா அப்படின்றாரு.